Kanesin kural செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு முதல் தலைப்புச் செய்திகள். அரச வீட்டு திட்டத்திற்கான கொடுப்பனவு அதிகரிப்பு யாழ் மாவட்ட அரச அதிபர் தெரிவிப்பு. அரச வீட்டு திட்டத்திற்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அதிபர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் தோல் நோய்கள் அதிகரிப்பு, அல்லை பாலம் புனரமைப்புக்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு உறுதி அளித்தார் அமைச்சர் சந்திரசேகர். கச்சத்தீவை மீட்டெடுத்து இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைகளுக்கு தீர்வாகாது, கடல்சார் ராஜதந்திர நிபுணர்கள் இந்திய அரசாங்கத்துடன் பல இந்திய அரசாங்கத்திடம் வலியுறுத்து. ரூபாவின் பெறுமதி மேலும் வீழ்ச்சி. ஜீன்ஸ் அணிந்தால் சிறை, மரத்தை வெட்டியதால் ஐம்பத்தி ஏழு மாத சிறை. பெல்ஜியத்தின் பிரதான மேடையில் தீ பரவல். துணுக்காயில் நாற்பது ஆசிரியர்கள் கடமையை பொறுப்பேற்கவில்லை. இரண்டாம் கட்ட அஸ்வெசும இரண்டாம் கட்டக்காரர்களுக்கு கொடுப்பனவு எப்போது? ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவு தகவல் கொடுப்பனவு சம்பந்தமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு, அமைச்சர் பிமலை கைது செய்யுங்கள், முன்னாள் எம்பி உதய கம்மன்பில. இலங்கையின் பிறப்பு வீதம் கணிசமான அளவு குறைவு, ஐநா கவலை. இனி விரிவான செய்திகளுக்கு செல்வோம். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ள. பாலம் புனரமைப்புக்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு உறுதியளித்தார் அமைச்சர் சந்திரசேகர். வல்லை பாலத்தில் விபத்துக்கள் ஏற்படுத்தாதவாறு புனரமைப்புக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் சுட்டிக்காட்டினார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இதில் கலந்து கொண்ட வலிதற்கு பிரதேச சபை தவிசாளர் வல்லை பாலம் விபத்துக்கள் நிறைந்த இடமாக இருக்கின்றது. இதுவரை நான்கு மரணங்கள் அதில் ஏற்பட்டுள்ளது. பல அரச தனியார் வாகனங்கள் விபத்துக்குள்ளாகியுள்ளன. எனவே அதனை புனரமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது மேற்படி கருத்தை மேற்படி கருத்தை அமைச்சர் சந்திரசேகர் வழங்கினார். நாட்டின் தோல் நோய்கள் அதிகரிப்பு. நாடு முழுவதும் தோல் நோய்கள் திடீரென அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளது. தோல் நோய் மருத்துவர் ஜனக அகரவிட்ட இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார். இதன்படி ட்ரிங்க் ஃபார்ம் என்ற பூ பூஞ்சை தோல் நோய் பரவி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நோய் ஏற்பட்டால் தோலில் சிவப்பு நிற வட்ட வடிவ தடிப்புகள் தோன்றும்.
தோல் தொடர்பு அல்லது ஆடைகள் போன்றவற்றின் ஊடாக இந்த நோய் பரவுகிறது. இந்த நோய் காரணமாக தோல் சிதைவு, வறட்சி, சிவத்தல், அரிப்பு, எரிதல் மற்றும் ஒட்டும் தன்மை போன்ற பாதிப்புகள் ஏற்படும். இந்நிலையில் இலங்கை அரசால் பதிவு செய்யப்படாத பூச்சுக்கள் அல்லது உரிய ஆய்வுக்கு விவரங்கள் இல்லாத தயாரிப்புகள் பயன்படுத்துவது தொடர்பில் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நோயை தடுப்பதற்கு பொதுமக்கள் சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கச்சதீவை மீட்டெடுப்பது இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வாகாது. கடல்சார் மற்றும் ராஜதந்திர நிபுணர்கள் இந்திய அரசாங்கத்திடம் வலியுறுப்பு வலியுறுத்து. சர்ச்சையை ஏற்படுத்திய கச்சதீவை மீட்டெடுப்பது மட்டும் இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களின் பிரச்சினையை தீர்வாக்காது என்று கடல்சார் மற்றும் ராஜதந்திர நிபுணர்கள் கருத்துரைத்துள்ளனர். ரூபாவின் பெறுமதி மேலும் வீழ்ச்சி. அமெரிக்கா டொலருக்கு நிகராக இலங்கையின் ரூபாவின் பெறுமதியானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் போது நேற்று மேலும் வீழ்ச்சி கண்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களுக்கு அமைவாக அமெரிக்கா டொலர் ஒன்றின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதியானது முறையே இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு தசம் ஆறு நான்கு ரூபாவாகவும் முன்னூற்றி ஐந்து தசம் ஒன்று ஒன்று ரூபாவாகவும் உயர்ந்துள்ளது. நேற்று முன்தினம் புதன்கிழமை அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதியானது முறையே இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு தசம் மூன்று சைபர் ரூபாவாகவும் முன்னூற்றி நான்கு தசம் எட்டு ஒன்று ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. வளைகுடா நாணயங்கள் உட்பட ஏனைய பல வெளிநாட்டு நாணயங்களுக்கு நிகராகவும் ரூபாவின் பெறுமதி நேற்று வீழ்ச்சி கண்டுள்ளது. அரச வீட்டுத் திட்டத்துக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு யாழ் மாவட்ட அரச அதிபர் தெரிவிப்பு. அரச வீட்டுத் திட்டத்திற்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அரச வீட்டுத் திட்ட பயனாளிகளுக்கான கொடுப்பனவு அரசாங்கத்தினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வீட்டுத் திட்ட கொடுப்பனவு பதினைந்து லட்சம் ரூபாக ரூபாவாகவும் ஆறு லட்சம் ரூபாய் வீட்டுத் திட்ட கொடுப்பனவு ஒன்பது லட்சம் ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜீன்ஸ் அணிந்தால் சிறை எந்த நாட்டில் தெரியுமா? ஜீன்ஸ் தொடர்பாக உலகிலேயே மிக கடுமையான விதிகளை கொண்ட நாடு ஒன்று உள்ளது. வடகொரியா மக்கள் ஜீன்ஸ் அணிவதில்லை. அங்குள்ள அரசாங்கம் ஜீன்ஸ் மேற்கத்திய கலாச்சாரமாக கருதுகிறது. குறிப்பாக அமெரிக்கா செல்வாக்கின் சின்னமாக கருதுகின்றனர். அவர்கள் ஜீன்ஸ் அணிந்தால் துரோகிகளாக கருதப்படுகின்றார் கருதப்படுகின்றார்கள். மேலும் இங்கு மேற்கத்திய ஆடைகள், முடிவெட்டுதல் மற்றும் ஊடகங்களுக்கு ஊடகங்களுக்கும் தடை உள்ளது. இதை மீறினால் கைது செய்யப்படுவார். உலக மர்மமான நாடு சொன்னால் அது வட நாட்டில் என்ன தெரியாது. அந்த அந்த நாட்டின் ஜனாதிபதியான கிம் ஜோங் உன் செய்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மரத்தை வெட்டியதால் ஐம்பத்தி ஏழு மாத சிறை.
மரத்தை வெட்டியதற்காக ரெண்டு வருடங்கள் ரெண்டு வருடங்களின் பின்னர் இருவருக்கு ஐம்பத்தி ஏழு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட செய்தி இங்கிலாந்தில் பதிவாகியுள்ளது. இங்கிலாந்து மக்கள் அதிகளவு நேசிக்கின்ற சைக்காமோ சைக்காமோ கேப் மரமே வெட்டப்பட்டுள்ளது. மரம் வெட்டப்பட்டமை மற்றும் வெட்டப்பட்ட மரம் தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த காட்ரியன்ஸ் வோல் மீது விழுந்ததால் ஏற்பட்ட சேதம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் ஐம்பத்தி ஏழு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மரம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு வரை ஆட்சிக்குட்பட்ட காலப்பகுதியில் நடப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. பெல்ஜியத்தின் உலக புகழ்பெற்ற டூமாரோலோன் இசை திருவிழா இன்று வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் பிரதான மேடையில் பரவிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீவிர தீ விபத்தினால் டூமாரோலோன் இசை திருவிழாவின் பிரதான மேடை கடுமையாக சேதமடைந்துள்ளது என விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீ விபத்தின் போது விழாவிற்கு வந்தவர்கள் யாரும் அங்கு இருக்கவில்லை. ஆனால் சுமார் ஆயிரம் ஊழியர்கள் இருந்ததாகவும் அவர்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துணுக்காயில் கல்வி நிலையத்தில் கடமையாற்றிய நாற்பத்தி நான்கு ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் பெற்று வெளிவலயங்களுக்கு சேவையாற்றச் சென்றுள்ளனர். இதன் மூலம் துணுக்காய் கல்வி நிலையத்தில் கல்வி வலயத்தில் ஏற்பட்ட நாற்பத்தி நாலு ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெளி மாவட்டங்களில் இருந்து வெளி வலயங்களில் இருந்து பணியாற்ற ஆசிரியர்களுக்கு பணியிட மாற்றம் வழங்கப்பட்டுள்ள போதும் நான்கு ஆசிரியர்கள் மாத்திரமே நான்கு ஆசிரியர்கள் மாத்திரமே இதுவரை கடமைகளை பொறுப்பேற்றுள்ளனர் என்று ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு அமைச்சர் பிமலை கைது செய்யுங்கள். சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவை கைது செய்யுமாறு பிவிதுரு கெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பில கோரிக்கை முன்வைத்துள்ளார். இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நேற்று வியாழக்கிழமை பதினேழு நேற்று வியாழக்கிழமை பதினேழு முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குழுவுக்கு கடந்த மாதம் இரண்டாம் தேதி முறைப்பாடு அளித்தோம். ஆனால் இதுவரை அந்த முறைப்பாடு குறித்து எவ்வித விசாரணைகளையும் ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை. இந்த கொள்கலன்கள் தொடர்பில் விடுவிப்பு தொடர்பில் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா மற்றும் பிரதியமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு ஆகியோர் இந்த கொள்கலன் விடி விடுவிப்பு தொடர்பில் தாம் அறிந்து தாம் நன்கு அறிந்து அறிவோம் தாம் நன்கு அறிவோம் என்று ஆரம்பத்தில் குறிப்பிட்டார்கள். ஆனால் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு அறிக்கை சமர்ப்பித்ததன் பின்னர் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட கருத்துக்கு மாற்றீடாக தற்போது பேசுகிறார்கள்.
துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் பணிப்புக்கு அமைவாகவே இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாக நாயகம் சீவிலிங் சீவிலி அருட்கொட குறிப்பிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையாக செயற்படுமாயின் பிமல் ரத்நாயக்காவை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வேலைப்பளுவாக இருப்பதால் புதிய திருடர்களை ஆணைக்குழு அலட்சியம் செய்கின்றது. சோளம் வாங்கியவர்கள், கரம்போட் விநியோகித்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆனால் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவித்தவர்களால் நாட்டிற்கு ஏற்பட்ட நிதி இழப்பு தொடர்பில் எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையின் பிறப்பு வீதம் குறைந்துள்ளது. நாட்டின் தற்போது பிறப்பு வீதம் ஒன்று தசம் ஒன்று தசம் ஒன்பது ஆக உள்ளது. எனினும் இந்த எண்ணிக்கை ரெண்டு தசம் ஒன்று ஆக இருக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மக்கள் தொகை நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கை இளைஞர்களுடைய இளைஞர்களுடனான கலந்துரையாடல்களில் பங்கேற்றவர்களில் பெரும்பாலானவர்கள் ஒரு குடும்பத்தை தொடங்க விரும்புவ விரும்புவதாக கூறினார். ஆனால் பொருளாதார சிக்கல்கள் இருப்பது இதற்கு தடையாக இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளில் இலங்கையின் வாழ்க்கை செலவு இரட்டிப்பாகி உள்ளது என ஐக்கிய நாடுகள் சபையின் மக்கள் தொகை நிதியத்தின் பிரதிநிதி கூலி அடோனியின் தெரிவித்துள்ளார் அடோனியை தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக வீட்டு வசதி மற்றும் உணவுக்கான செலவும் அதிகரித்துள்ளது. மேலும் ஒரு குடும்பத்தை தொடங்க நினைத்த இளைஞர்கள் அதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளனர் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் குழந்தை பிறக்கும் வயதுடையவர்கள் சுமார் இருபது வீதம் பேர் தாங்கள் விரும்பும் குழந்தைகளின் எண்ணிக்கையை பெற முடியாது என்று நம்புவதாக ஐநா அறிக்கை வெளி வெளிப்படுத்தியுள்ளது. ஜூலை மாதம் அஸ்வெசும கொடுப்பனவு தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஜூலை மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் கடந்த ஆறாம் தேதி அஸ்வெசும கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இனிவரும் நாட்களில் அதனை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தற்போது அதை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்றும் அறிய முடிகின்றது. அதாவது மாதத்திற்கான இறுதி ஒரு மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவை இறுதி வாரங்களில் அஸ்வெசும கொடுப்பனவு மக்களின் வங்கிக் கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் கடந்த மாதங்களில் மக்களின் அஸ்வெசும கொடுப்பனவு மாதத்தின் இறுதி வாரங்களில் பெற்றிருந்தார்கள். அதன் அடிப்படையில் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆயினும் தற்போது தெரிவாகியுள்ள இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கான கொடுப்பனவு எப்போது வழங்கப்பட வேண்டும், எவ்வளவு வழங்கப்பட வேண்டும் என்பது தெரிவாகவில்லை. அதற்கான உத்தியோகபூர்வ அறிவித்தலை இன்னும் சில காலங்களில் வெளியிடப்படும் என்று அறிய முடிகின்றது.